Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். சற்று முன்பு வெளியான தகவல். ஸோ இரவு எட்டு மணி நிலவரப்படி ஐந்து மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழக அரசு அதிரடி உத்தரவு. புயல் தாக்கம் காரணமாக நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட சொல்லி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் இப்போ ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐந்து மாவட்டங்களில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. தமிழ்நாட்டில் தற்போது வரை ஐந்து மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை தொடர்ந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களிலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளிகளில் வந்து கட்டாயம் வந்து சிறப்பு வகுப்புகள் எதுவும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கல்வித்துறை வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கனமழை எந்தெந்த மாவட்டத்தில் பெய்யும் அப்படின்னு சொல்லி அப்டேட்டை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டாங்க நவம்பர் முப்பது நாளை. அதன் அடிப்படையில் சிறப்பு வகுப்புகள் எதுவும் நடத்தக்கூடாது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை, சனிக்கிழமை விடுமுறை என்பதால் தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம். அதே போல் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. திருவள்ளூர் மாவட்டத்திலுமே நாளை நவம்பர் முப்பது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. ஸோ புயல் காரணமாக, பெஞ்சல் புயல் காரணமாக கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை எங்கன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ தொடர்ந்து இது வரைக்கும் எட்டு மணி நேரப்படி ஐந்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஸோ அடுத்தடுத்த மாவட்டங்களில் ரெயின் ஆல் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெயின் ஆல் ரிலேட்டடாக தொடர்ந்து நிறைய அப்டேட் கொடுக்க போகிறோம். ஸோ நாளை தினம் ஐந்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஆல் ரிலேட்டடான அப்டேட்டை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி நான் ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல். Thank you.